ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இந்த மாசத்துல இருக்கிற ஒரு முக்கியமான இருபது அப்பாயின்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தெரியாதவங்க எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி இந்த கரண்ட்ல இருக்கவங்க. மக்களவை சபாநாயகர் யாரு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மக்களவை சபாநாயகர். ஓகேங்களா? மக்களவை சபாநாயகர் இவருக்கான ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு. ஓகே, எல்லாருக்கும் தெரியும். இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. ஓகேங்களா? அவர் பேர் வந்து ஓம் பிர்லா. செகண்ட் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையினுடைய தலைவர் யாரு தற்போது? ஓகேங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜெகதீப் தன்கர். ஓகேங்களா? அதாவது துணை குடியரசுத் தலைவர் தான் அங்க வந்து மாநிலங்களவைக்கு ராஜ்யசபாவுக்கு தலைவராக இருப்பாரு. ஓகேங்களா? எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? சிக்ஸ்டி த்ரீ ஆர்டிகல். ஓகேவா? துணை குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் சிக்ஸ்டி த்ரீ கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமானது வந்து இவர் துணை குடியரசுத் தலைவருக்கான சம்பளமே வாங்குறது கிடையாது. ஓகேங்களா? எ- எதற்கான சம்பளம்னா மாநிலங்களவையினுடைய தலைவராக இருக்காரு பாருங்க, அதுக்கான சம்பளத்தை தான் அவர் வாங்குறாரு. ஓகே, இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தான் நம்மளுடைய அஜித் தோவல். ஆனா அஜித் தோவல் இவரை தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐநா, தற்போது உள்ள ஐநாவுக்கான இந்திய தூதர் யாரு? ஓகேங்களா? இந்திய தூதர் பாத்தீங்கன்னா பர்வதனேனி ஹரிஷ். அவர் பேர் பாத்தீங்கன்னா பர்வதனேனி ஹரிஷ். நெக்ஸ்ட் ஒன் வந்து தற்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி யாரு? ஓகேவா? சந்திரசூட்னு படிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஒரு ஐம்பதாவது தலைமை நீதிபதி தான். இப்ப ஐம்பத்தி ஒன்னாவது தலைமை நீதிபதி வந்துட்டாங்க. ஓகேவா? அவர் யாருன்னா சஞ்சீவ் கண்ணா. அவர் பேர் வந்து சஞ்சீவ் கண்ணா. இவர் வந்து ஐம்பத்தி ஒன்னாவது தலைமை நீதிபதி. ஓகேங்களா? ஐம்பத்தி ஒன்னாவது தலைமை நீதிபதி தான் நம்மளோட சஞ்சீவ் கண்ணா. இதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்தீங்கன்னா டி ஒய் சந்திரசூட், அவர் ஐம்பதாவது தலைமை நீதிபதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அட்டர்னி ஜெனரல் யாரு? அதாவது நம்மளுடைய எப்படி சொன்னா மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் யாருன்னா அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. ஓகேவா? ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ் ஒரு முக்கியமான ஆர்டிகல் இது. ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ் யாரை பத்தின்னு கேட்டாங்கன்னா அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். அல்ல மத்திய அரசனுடைய தலைமை வழக்கறிஞர், இந்தியாவுடைய உயர்ந்த சட்ட ஆஹ் சட்ட வல்லுநரே அவர் தான். ஓகேங்களா? யாருன்னா நம்மளுடைய வெங்கடரமணி. ஓகேங்களா? வெங்கடரமணி தான் நம்மளுடைய அட்டர்னி ஜெனரல். ஓகேங்களா? மத்திய அரசனுடைய தலைமை வழக்கறிஞர் இவர் தான். ஆர்டிகல் வந்து செவன்டி சிக்ஸ். ஓகேவா? பதினாறாவது அட்டர்னி ஜெனரல் யாருன்னா பதினாறாவது அட்டர்னி ஜெனரல். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கே கே வேணுகோபால் அவர் இருந்திருப்பாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் இவர் வந்து வெங்கட்ரமணி பதினாறாவது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாரு? தற்போது உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பாருங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ராஜீவ் குமார். யாருன்னா Rajiv Kumar. Rajiv Kumar. R B I Reserve Bank of India அதனுடைய தற்போது ஆளுநர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சஞ்சய் மல்கோத்ரா. சஞ்சய் மல்கோத்ரா இருபத்தி ஆறாவது ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா. நிதி ஆயோக்கினுடைய தலைமைச் செயல் அதிகாரி யாரு அப்படின்னா பி we are Subramaniam. இது ஒரு முக்கியமான கொஸ்டின், பி we are Subramaniam.
நிதி ஆயோக்குடைய தலைவர் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஓகேவா? பிஎம் பிரதம மந்திரி தான் இருப்பாரு, நரேந்திர மோடி. லெவன்த் ஒன், ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய தலைவர் யாரு? ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஹெட் இருப்பாங்க யாருன்னா நிர்மலா சீதாராமன். யாருன்னா நிர்மலா சீதாராமன். பதினாறாவது பினான்ஸ் கமிஷன், அதாவது பதினாறாவது நிதிக்குழுவினுடைய தலைவர் யாரு? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, ஓகேங்களா? யாருன்னா அரவிந்த் பனாகாரியா. பதினாறாவது பினான்ஸ் கமிஷனுடைய ஹெட் யாருன்னா அரவிந்த் பனாகாரியா. இதுக்கு முன்னாடி பதினஞ்சாவது நிதி நிதிக்குழு இருக்கும், அது வந்து என் கே சிங், அதாவது நந்த கிஷோர் சிங் தான் ஹெட்டா இருந்திருப்பாரு. இது வந்து பதினாறாவது நிதிக்குழு. நெக்ஸ்ட் ஒன், தற்போது லோக்பால் தலைவர் யாரு? ஓகேவா, கான்வில்கர். யாருன்னா கான்வில்கர். ஓகேவா, லோக்பால் ஹெட் பாத்தீங்கன்னா கான்வில்கர். தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர், இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோட ஹெட் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ராமசுப்ரமணியன். ராமசுப்ரமணியன். நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். தேசிய மகளிர் ஆணைய தலைவர் யாரு? இது இந்த இருக்கிற இருபதுமே கண்டிப்பா தெரிஞ்சுட்டு போகணும் எக்ஸாமுக்கு. அப்படி ஒரு இருபது தான் இது. யாருன்னா விஜயா கிஷோர் ரகத்தர். யாருன்னா தேசிய மகளிர் ஆணைய தலைவர் யாருன்னா விஜயா கிஷோர் ரகத்கர். ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. தேசிய குழந்தைகள் உரிமைகள் ஆணைய தலைவர் யாரு? ஓகேவா, தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரா? பிரியங்க் கனுங்கோ. யாரையா? பிரியங்க் கனுங்கோ. ஓகேங்களா, நல்லா பாத்துக்கோங்க. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா, சிபிடி முக்கியமானது. மத்திய நேரடி வரிகள் வாரிய தலைவர் யாரு? ஓகேங்களா, யாருன்னா நம்முடைய ரவி அகர்வால். யாருன்னா ரவி அகர்வால். ரவி அகர்வால். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் எல்லாருக்குமே தெரியும், ஜெய்சா. ஓகேவா, ஐசிசிக்கு போயிட்டாரு ஜெய்சா ஜெய்ஷா. ஓகேவா, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை செபியினுடைய ஹெட் யாரு? செபியினுடைய தற்போதைய ஹெட் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாதவி புரிபுச். ஓகேவா, திருமதி மாதவி புரிபுச். ஓகேங்களா, இருபதாவது கொஸ்டின், மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாரு? எல்லாருக்கும் தெரிஞ்சதா ராகுல் காந்தி. ஓகேவா, இந்த இருபதும் நல்லா பாத்துக்கோங்க. புதுசா படிக்கிறவங்க நோட்ல எழுதி வச்சு படிங்க. ஓகேங்களா, thank you.